தொடர்ந்து இந்த சேனல் வழியாக உடல் சார்ந்த அநேக விஷயங்களை பார்த்துட்டு வரோம். மரபொழி மருத்துவங்கள் உடலை எப்படி அணுகுது, அலோபதி உடலை எப்படி தவறான முறையில் மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணுது, இதை பற்றி பார்த்துட்ருக்கோம். சமீப காணொலியில் வந்து பாலியல் தொழிலாளிகளை பற்றியும் அதுக்கப்புறம் இப்போ திருநங்கையர் சமூகத்தை பற்றியும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகத்தினர் இல்லையா? இவங்களால தான் பலவிதமான நோய்கள் உருவாகுது, தொற்று உருவாகுது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து பரப்பிட்டு இருக்காங்க இல்லையா? இது எந்த அளவுக்கு உண்மை, அவங்களுடைய ஒழுக்கம், அவங்களுடைய மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு வந்து ரெண்டாவது பட்சம். ஒரு மருத்துவராக, மரபொழி மருத்துவராக உடல் சார்ந்து பற்றின வந்து புரிதல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களால எந்த விதமான நோய்களும் பரவாது. இவங்களுக்கு ஏற்படுற நோய்களுக்கு பல உறவுகள், பல ஆண்களோட தொடர்பு இருக்கிறதுனாலையோ இல்லை இவங்களோட தொடர்பு கொண்ட ஆண்கள்னாலேயோ எந்த தொந்தரவும் கிடையாது. இவங்களுடைய முறையற்ற வாழ்வியல் முறையும் ப்ளஸ் அதற்கப்புறம் அவங்க கருத்தரிக்கக்கூடாது, உறவு கொள்ளும் பொழுது தரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கருத்தடை மாத்திரைகள் எடுத்துக்கிறதும் இல்லை திரும்பவும் திரும்பவும் அபார்ஷன் பண்ணுறதுனால தான் இவங்களுடைய பண்ணுறதுனால அதுக்கான மாத்திரைகள் எடுக்கிறதுனால தான் இவங்களுடைய உடல் வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போகுதே ஒழிய பல ஆண்களோட உறவு வச்சிருக்கிறதுனால எந்த விதமான தவறும் கிடையாது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் உடலோட இயக்கம். இது சங்க காலங்கள்லேருந்தே வந்து பரத்தையர் குலம் அப்படின்ற ஒரு குலம் இருந்தது. அப்போ இந்த மாதிரியான நோய் தொற்றுகள் ஏற்பட்டதாவோ பாதிக்கப்பட்டதாவோ எந்த விதமான பதிவுகளும் எந்த சங்க இலக்கியத்திலும் இல்லை. பரத்தியர் பற்றி பேசுகிறதும் திருநங்கையர் பற்றி பதிவுகள் இருக்கிறதும் இருக்கிற சங்க காலங்களில் தொற்று ஏற்பட்டுச்சு, நோயால் கடுமையாக ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. கடைசி வரைக்கும் இப்போ சிலப்பதிகாரம் எடுத்துட்டா கூட மாதவி குலத்தில் அவங்க அம்மாவோ இல்லை அவங்க வம்ச வழியாக வர அவங்களுடைய குலத்தில் கூட யாருமே தொற்று நோயில் பாதிக்கப்பட்டதா இல்லவே இல்லை. அதே சமயத்தில் கோவலனுக்கோ அந்த மாதிரியான எந்த தொற்று இருந்ததா பதிவாகலை. இப்போ அந்த காலத்தில் பரத்தியர் குலம் இருந்திருக்காங்கன்றதை நிறைய விஷயங்கள் சொல்லுது. ஆனால் இது வரைக்கும் யாருக்கும் எந்த நோயும் வரல. அதே மாதிரி சுதந்திர காலத்திற்கு முன்னாடி கைரதி அப்படின்ற புத்தகத்தில் திருநங்கையர் சமூகத்தை பற்றின நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. சுதந்திர தினத்துக்கு முன்னாடி கைரதி அப்படின்ற ஒரு நபர் இருந்தாங்க. அவங்க கூட அவங்கள வந்து போலீஸால் கடுமையாக வந்து அவங்கள துன்புறுத்திருக்காங்க. ஆனால் அவங்க கூட அப்போ கூட அந்த அது வரைக்கும் அந்த சுதந்திரம் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் திருநங்கையர் சமூகத்தினால எந்த விதமான உடல் சார்ந்த தொற்றுகளோ நோய்களோ ஆண்களுக்கும் ஏற்பட்டதில்லை, அவங்களுக்கும் ஏற்பட்டதில்லை அப்படிங்கிறது தான் வந்து இந்த வரலாறுகளும் பதிவுகளும் ஆவணங்களும் நமக்கு சொல்லுது. சரியா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திருநங்கையர் சமூகம் பற்றி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க ஏன் வந்து இப்போ சமூகத்தில் இவ்வளோ வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, மனதளவில் ஏன் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்க ஏன் வந்து விரும்பி போய் ஆப்ரேஷன் செஞ்சுக்கிறாங்க, ஏன் இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் இன்றைக்கி பேசலான் இருக்கேன். ஏன்னா திருநங்கையர் அசோசியேஷனில் நான் பேசும்பொழுது நான் ஒரு கருத்தை வந்து அவங்கக்கிட்ட பதிவு செஞ்சேன். என்னென்னா, உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால், அதாவது திருநங்கையராக நான் திருநங்கையராகவோ நம்பியராகவோ நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை, நாங்கள் வேறு வழி இல்லாமல் எங்கள் உடலில் ஏற்பட்ட இந்த மாதிரியான மாற்றங்கள்னால தான் நாங்கள் வந்து இப்படி மாறிட்டோம், எங்களுக்கு வந்து திரும்பவும் எங்களுடைய பழைய நாங்கள் என்ன பிறவியில் எந்த மாதிரியாக நாங்கள் பிறந்தோமோ அதே மாதிரி நாங்கள் திரும்பவும் மாறணும் அப்படின்னு நாங்கள் விருப்பம் இருக்கிறவங்க அக்குபஞ்சர் மருத்துவம் எடுக்கும்பொழுது உங்கள் உடலில் வந்து அந்த மாற்றங்கள் ஏற்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்புவீங்க அப்படின்ற ஒரு கருத்தை நான் பதிவு செய்யும்போது அவங்களுக்கு வந்து நிறைய கோபம், என் மேலே வந்து பயங்கரமாக கோவப்பட்டாங்க. என்ன கோவப்பட்டாங்க அப்படின்னா, நாங்கள் விருப்பப்பட்டு தான் இந்த துறை இந்த மாதிரியான மாற்றம் கொண்டு வந்திருக்கோம், பாலின மாற்றம் வந்து நாங்கள் விரும்பி தான் ஏற்றுக்கிட்டோம், நீங்கள் எப்படி வந்து எங்களுக்கு இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கோவப்பட்டாங்க. சரி, இந்த கோவத்துக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்றத நான் ரொம்ப யோசித்தேன். ஏன்னா நம்ம ஒரு நோய் இருக்குது, ஒரு பேஷண்ட்டை அணுகிறோம், ஒரு பிரச்சனை இருக்குது அவங்க உடல் சார்ந்த தொந்தரவுகள். அப்போ நம்ம ஒரு மருத்துவராக என்ன சொல்லுவோமா, இந்த தொந்தரவுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா நீங்கள் உங்களுக்கான மருத்துவ சிகிச்சை நாங்கள் தரோம், அதில் அதுலேருந்து நீங்கள் சரியாவீங்கன்னும் போது எல்லாருமே என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க, விருப்பப்படுவாங்க இல்லையா? நமக்கு இருக்கிற தொந்தரவுலேருந்து வெளியே வரணுன்றதுன்னு எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு ஏன் வந்து நான் மாற மாட்டோம், நாங்களாக விரும்பி ஏற்றுக்கிறோம் அப்படின்ற அந்த நிலையிலையும் அந்த ஒரு அழுத்தத்துலேயும் அவ்வளோ கோவம் ஏன் வருது அப்படின்றத பார்க்கும்பொழுது தான் தெரியுது, அவங்களுடைய பிற்காலம், அதாவது சிறு வயதுலேருந்து அவங்க பிறவியில் அவங்க உடம்புல ஏற்படுற மாற்றங்களில் வந்து அவங்க சமூகத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க, உடலில் ஒரு மாற்றம் ஏற்படும் பொழுது முதல்ல அவங்கள புறக்கணிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்பம், பெற்றோர் சமூகம் தான் இவங்களை வந்து கடுமையாக வந்து புறக்கணிப்பாங்க. அவங்கள திட்டுறதும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க அந்த மாற்றங்கள், அதாவது ஒரு ஆணாக இருக்கிறவங்க ஒரு பெண்ணாகவும், ஒரு பெண்ணாக இருக்கிறவங்க ஒரு ஆணாகவும் அவங்க உடம்புல ஏற்படுற சேஞ்சஸை பார்த்துட்டு முதல்ல பெற்றோர்களுக்கு கோபம் வரும். அவங்களுடைய கோபமும் ஒரு ஒரு இது தானே, ஒரு அவமானமாக நம்ம பிள்ளை இப்படி பிறந்திருக்கானேன்ற ஆதங்கம். ஒவ்வொருத்தருடைய இடத்துல இருந்து அவங்கவுங்க உளவியலை பார்க்கும் பொழுது நியாயமாக தான் தெரியும் இல்லையா? ஆனாலும் இப்படி பிறந்தது இவங்களுடைய குற்றம் இல்லை அப்படின்ற புரிதல் இருந்துட்டா அந்த பெற்றோர்களுக்கு அவங்க மேலே எந்த ஒரு வெறுப்புணர்வும் ஏற்படாது, இந்த சமூகத்துக்குமே. இப்போ இது அவங்களுடைய குறை இல்லை, அவங்க பிறப்பில் இருக்கும்பொழுது சின்ன மாற்றங்கள், எப்படி கை கால் கண் பார்வை இதில் ஏற்படுற ஊனம் மாதிரி இதுவும் ஒரு சாதாரண மாற்றம், உடல் சார்ந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால ஏற்படுற ஒரு சாதாரண தொந்தரவு தான். இதற்கு பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்கணும், இப்போ இவங்க இந்த அளவுக்கு, அதாவது ஒரு இரும்பாக மாறுற அளவுக்கு, ஒரு இலகின ஒரு ஒரு சாதாரண ஒரு இலகின பொருளாக இருந்தவங்க இரும்பு அளவுக்கு உறுதியாயிட்டாங்க அந்த விஷயத்துலன்னா அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமூகமும் குடும்பமும் தான். அவங்கள வீட்டை விட்டு விரட்டுறதும், அவங்கள திட்டுறதும், அவங்கள அவமதிக்கிறதும், இந்த சமூகம் அவங்கள ஒதுக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேற வழி இல்லாமல் அந்த சமூகத்தை நமக்கு வந்து நம்மளோட இனம் இங்கே இல்லை, நம்மளுடைய சமூகம் இங்கே இல்லை, நமக்கான மக்கள் இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு தங்களை தாங்களே வந்து சமூகத்தை வந்து பிரிச்சுட்டு போய் தங்க இனத்தோட போய் இருந்துடுறாங்க, தங்க இனத்தோட சேர்ந்துடுறாங்க. அங்கே போகும்போது அவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. என்னென்னா அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது. முழுமையாக ஒரு தேர்ட் ஜெண்டர் பர்சனை மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு சங்கத்தில் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போனாலும் அங்கேயும் டாக்டர்ஸும் நர்ஸும் அவங்கள அந்த அங்கே இருக்கிற ஊழியர்கள் எல்லாரும் அவங்கள வந்து பண்ணுற ஒரு கேவலமான விஷயங்களும் அவங்கள மிஸ்யூஸ் பண்ணுற சமூகமும் அவங்கள கடுமையாக மனதளவில் பாதிச்சு அவங்களே அவங்கள ஒப்பு கொடுத்துக்கிட்டாங்க. இதுதான் அங்கே நடக்கிறது. அப்போ அவங்க அந்த விஷயம் முழுமையாக அவங்களுடைய சமூகத்துக்கு அவங்க அப்படி போயிட்டாங்க. அவங்க வந்து இந்த மாதிரியான அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன, அவங்களுக்குன்னு ஆசை இருக்குது, நிச்சயமாக அவங்களுக்கும் ஒரு விருப்பம் இருக்குது இல்லையா, வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். ஆனால் அந்த சமூகம் அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கவே மாட்டேங்குது. இந்த வேலைகள் சமூகத்தோட இணங்கி இருக்கிற அந்த இதுலேருந்தே அவங்க புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த புறக்கணிக்கப்படும் போது அவங்களுக்கான வேலை வாய்ப்பு, அவங்களுக்கான ஒரு டாய்லெட் கூட நம்ம கொடுக்கறதுக்கு மறுக்கும் பொழுது அவங்களை நம்ம சமூகத்தை எப்படி ஏற்றுக்குவோம்? நம்ம டாய்லெட் அவங்க யூஸ் பண்ண கூட நம்ம வந்து வெறுக்கிறோம். ஏதோ அவங்க ஏதோ ஒரு மோசமான ஒரு கெட்ட சக்தி மாதிரி அவங்கள வந்து நம்ம அணுகிறோம். இப்படித்தான் நான் சொல்ல முடியும். அப்படியான ஒரு நிலையில் இருக்கும்பொழுது அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அவங்கள ஒரு வீட்டில் வந்து குடுத்தனமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய சமூகத்தில் நிறைய இடத்துல அவங்க புறக்கணிக்கப்படும் பொழுது அவங்க வந்து என்ன